அல்லாஹு அகிபர் இது சாதாரண சிறப்பு கிடையாது சாதாரண அந்தஸ்து கிடையாது எப்படி அறிமுகப்படுத்துகிறது பாருங்கள் நபியே அவர்களுடைய நெற்றியை நீங்கள் பார்த்தால் அவர்களுடைய நெற்றியை நீங்கள் பார்த்தால் சுஜூதின் அடையாளங்களை பார்ப்பீர்கள் நபியே

எதில் வரும் சலாவில் வரும் தொழுகையில் வரும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான் அந்த சமூகம் அல்லாஹுடைய வணக்கத்தில் நேரான சமூகம் அதுதான் அல்லாஹுடைய தூதரோடு தேர்ந்தெடுக்கப்பட்டு பயணிக்கக்கூடிய சமூகம் தொழுகை இல்லாத தொழுகையில் பொறுபோக்காக இருக்கக்கூடிய தொழுகையை அலட்சியப்படுத்தக்கூடிய சமூகத்திற்கும் அல்லாஹுடைய தூதருடைய சமூகத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை குரான் சொல்கிறது அல்லாஹுடைய தூதருடைய நபீவொழி சொல்லுகிறது அல்லாஹ் அதிபை நகும் அஸ்வலா எமக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் இருக்கக்கூடிய உடன்படிக்கை தொழுகைதான் யார் தொழுகையை

தொழுகையை வேண்டுமென்றே விழக்கூடிய ஒரு முஸ்லிமான வாலிபன் அல்லது வாலிப பெண் அல்லது சமூகத்தில் வசிக்கக்கூடிய முஸ்லிம்கள் இருந்தால் தொழுகையை வேண்டுமென்றே என்று தன் மீது கடமை என்று தெரிந்தும் அலட்சியத்தாலோ பொழுபோக்காலோ தொழுகையை விட்டால் அவன் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேறிய காஃபிர் இந்த கூட்டத்தில் தொழாதவர்கள் உண்டு அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அல்லது சூரியன் உதயம் ஆவதற்கு முன்னால் தொழாதவர்கள் உண்டு உண்டா இல்லையா அலட்சியத்தில் உறக்கத்தில் எந்தவித தயாரிப்பும் இல்லாமல் அலட்சியத்தோடு சூரியன் உதயமானதற்கு பிறகு எழுந்து ஏதோ கடமையை நிறைவேற்றுவதற்காக தொழுதவர்களும் இங்கு உண்டு அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர உங்களுக்கு எல்லாம் தெரியுமா குரானுடைய தீர்ப்பண்ண தெரியுமா நபித்தவர்களுடைய தீர்ப்பண்ண தெரியுமா எந்த ஒன்றில் அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்தை கட்டமைத்தார்களோ எந்த ஒரு அடிப்படையில் இந்த சமூகத்தை அல்லாவுடைய தூதர் வார்த்தெடுத்தார்களோ எதில் உறுதியோடு தெளிவோடு போர்க்களத்தை சந்தித்தாலும் தன் நிலையை மறந்திருந்தாலும் ஒருபோதும் அதை விடக்கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் தழுத்திருந்தார்களோ எந்த ஒரு நிலையில் அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்தை கண்ட காட்சியில் தன் உயிரை பிரிந்தார்களோ உங்களுக்கு எல்லாம் தெரியுமா அல்லாஹுடைய தூதருடைய கடைசி பார்வை இந்த சமூகத்தின் மீது அனுசுபடுமானு கழுந்து அல்லாஹ் சொல்லுகிறார்கள் அல்லாவுடைய தூதர் நோய் படுக்கையில் தொழுகை நடத்த முடியவில்லை அபூபக்கரை தொழுகை நடத்துக் கூறுமாறு அல்லாஹுடைய தூதர் ஏவி பல வக்த்கள் கடக்கிறது அல்லாகுடைய தூதருடைய வருகை எதிர்பார்த்து ஒவ்வொரு வக்தையும் தொழுந்து கொண்டு இருக்கிறார்கள் நபித்தோழர்கள் கடைசி தொழுகை அல்லாஹ் தூதர் தொழுத தொழுகையின் கடைசி காட்சி அல்லாஹுடைய தூதர் அபுபக்கருடைய தலைமையில் நாங்கள் தொழுது கொண்டிருக்கும் போது அல்லாஹுடைய தூதர் தங்களுடைய அகற்றினார்கள் அகற்றும் போது எங்களுடைய முகமெல்லாம் உள்ளமெல்லாம் அல்லாஹுடைய தூதர் வரப்போகிறார்கள் என்ற மகிழ்ச்சியில் ஆனந்தம் அடைந்தது தொழுகையில் சலசலப்பானோம் அல்லாஹுடைய தூதரை நான் பார்த்தேன் அவர்களுடைய முகத்தை இறுதியாக அவர்கள் முகமெல்லாம் புன் சிரிப்பை சிரித்தவர்களாக மகிழ்வின் ஆனந்தத்தில் உச்சத்தில் தொட்டவர்களாக அல்லாஹுடைய மூடினார்கள் அதற்கு பிறகு அல்லாஹுடைய நாங்கள் உயிரோடு பார்க்கவில்லை இன்னால் அல்லாஹுடைய தூதருடைய கடைசி பார்வை அந்த சமூகம் எதில் நிற்கும் போது எதில் நிற்கும் போது எதில் நிற்கும் போது தொழுகையில் இந்த சமூகத்தை பார்த்தால் உயிரை தியாகம் செய்வதல்ல உடைமைகளை தியாகம் செய்வதல்ல ஊரை தியாகம் செய்வதல்ல தன் நாட்டை துறப்பதல்ல அல்லது தன் உறவுகளை வெட்டி வாழ்வதல்ல அல்ல அவருடைய தூதருடைய கட்டளையால் எந்த தியாகமும் இல்லாமல் வெறும் ஒரு நாளில் ஐந்து பக்து தொழுகைகளை கூட நேரம் நேரத்தை சமூகமாக ஒரு சமூகம் என்றால் அல்லது உருவாக்கவில்லை என்றால் அந்த சமூகம் அடைவதோ கண்ணியத்தை அடைவதோ உயர்வை அடைவதோ அல்லது எதிரிகளுடைய சூழ்ச்சியில் அகப்படுவதை விட்டு வெற்றியடைவதோ நடப்பதெல்லாம் பகல் கனவை கண்டு அந்த சக அந்த சமூகம் மடிவை மடிவதை தவிர வழி கிடையாது அல்லா குரானில் சொல்லுகிறான் அதிகம் பின்னால் வரக்கூடிய மக்கள் உங்களை பின்தொடர்ந்து வரக்கூடிய மக்கள் அபா உசா அபா உசலா தொழுகையை வீரடிப்பார்கள் இரண்டு தான் என்று தலைப்பு மனோ இச்சையை பின்பற்றி செல்வார்கள் அவர்களை எல்லா என்ற நரக ஓடையை சங்கமிக்க வைப்பான் தொழுகையை பாலாக்குதல் என்றால் வாலிபர்களை பார்த்து கேட்கிறேன் வாலிப பெண்களை பார்த்து கேட்கிறேன் தொழுகையை பாலாக்குவது என்றால் என்ன தொழுகையை விடுவதா தொழுகையை விடுபவர்களை அல்லா நரகவாதிகள் என்று இந்த வசனத்திலே சொல்லுகிறார் இப்படி அப்பாஸ் பெரும் குரானுடைய விரிவுரையாளர் சொன்னார்கள் அல்லாஹ் தொழுகையை பாக்கக்கூடிய சமூகம் என்று இந்த வசனத்திலே சொல்லக்கூடிய சமூகம் தொழுகையை அதனுடைய நேரத்தில் இருந்து தவறி தொழக்கூடிய சமூகம் சூரியன் உதயமானதற்கு பின்னால் தொழுவார்கள் அல்ல ஏற்றுக்கொள்வானா அல்ல ஏற்றுக்கொள்வானா புகரை அசனுடைய நேரத்தில் தொழுவார்கள் அல்லா ஏற்றுக்கொள்வானா ஒரு பத்துவா அறிஞர்களுடைய பத்துவா அது சொல்லுவார்கள் ஒருவன் ஃபஜருக்கு முன்னால் உறங்குகிறான் எந்தவித தயாரிப்பும் இல்லாமல் உறங்கி எழுகிறான் சூரியன் உதயமானதற்கு பிறகு சூரியன் உதயமானதற்கு பிறகு தன் மீது கடமை என்று தெரிந்தும் தொழாமல் வேண்டுமென்றே தயாரிப்புகள் இல்லாமல் உறங்கிய இந்த வாலிபன் எழுந்து எத்துணை முறை தொழுதாலும் அல்லாஹ் அந்த அங்கீகரிக்க மாட்டான் அல்லா ஏற்றுக்கொள்ள மாட்டான் அல்ல அங்கீகரிக்க மாட்டான் அல்ல அந்த தொழுகையை அவன் முடிப்பதற்கு முன்னால் தூக்கி எறிவான் தொழுகையா இதெல்லாம் அல்லாஹுடைய அழைப்பை கேட்டதற்கு பிறகும் என்ற அழைப்பை அழைத்தவர் அழைப்பை கேட்டதற்கு பிறகும் தொழுகைக்கு செல்லாமல் உறங்கக்கூடிய ஊழியங்கள் எல்லாம் முஸ்லிம்களின் உண்மீன்களின் உள்ளமா நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள் எங்களுடைய காலத்தில் நயவஞ்சகர்களை தவிர வேறு யாரும் பஜரை விட மாட்டோம் முஸ்லிம் ஊர்களில் ரமதான் வந்தால் பள்ளிகளை தொழுவதற்கு இடமில்லை பஜிர் தொழுகைக்காக ஜும்மாவிலே நிரம்பக்கூடிய கூட்டத்தை போல் பஜருடைய தொழுகையில் கூட்டம் இருக்கிறது எதற்காக சகுர் என்ற உணவை சுன்னாது அது கூட கிடையாது சுண்ணமான உணவு அது அந்த ஒரு உணவை தின்று பசியை கைப்பிடித்து வரை வைக்க வேண்டும் என்பதற்காக எழுந்து வேறு வழி இல்லாமல் உறங்கிவிடுவோமே என்று ஃபஜ்ரை மக்கள் எம்முடைய சமூகத்தில் ஏராளம் ஏராளம் ரமதான் முடிந்து விட்டால் கடந்து விட்டால் அதே பள்ளிதான் அதே ஊர்தான் அதே மக்கள்தான் அதே தெருவாசிகள் தான் அதே வாலிபர்கள் தான் எங்கே அவர்கள் எல்லாம் எங்கே அவர்கள் எல்லாம் யாரை வணங்கினார்கள் அப்படி என்றால் பஜிரில் ரமதானுடையில் அல்லாஹவை வணங்கினார்களா ரமதானை வணங்கினார்களா ரமதான் முடிந்ததற்கு பிறகு அவர்கள் யாரை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஏன் கடுமையோடு இதை சாடுகிறேன் தெரியுமா ஒரு சமூகம் வெற்றி அடையாது ஒரு சமூகம் பாதுகாப்பை பெறாது ஒரு சமூகம் கைவிடப்படும் இந்த புரட்சியை அந்த சமூகத்தின் வாலிப ஆண்களும் பெண்களும் செய்யாமல் என்ன புரட்சி தெரியுமா தொழுகையின் அதான் சொல்லப்பட்டதற்கு பிறகு உலகமே எதிர்த்து வந்தாலும் உலகமே நின்றாலும் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து அல்லாஹவிற்காக தொழுகைக்கு தயாராகாத சமூகம் அல்லாஹவின் தூதரின் சமூகமாக ஒருபோதும் மாறாது அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிய செல்ல சொன்னார்கள் யார் ஒருவன் தொழுவானோ அவன் பாதுகாப்பை பெறுகிறான் என்ன பாதுகாப்பை பெறுகிறான் என்ன பாதுகாப்பை பெறுகிறான் அல்லாஹுவின் பாதுகாப்பை பெறுகிறான் நான் கேட்கிறேன் அசூரின் ஹதீஸின் அடிப்படையில் ஒரு குடும்பம்ஜிரை தொழுதால் அந்த அன்றைய தினம் அந்த குடும்பம் யாருடைய பாதுகாப்பில் இருக்கும் யாருடைய பாதுகாப்பில் இருக்கும் ஒரு தெரு தொழுதால் அந்த தெரு யாருடைய பாதுகாப்பில் இருக்கும் ஒரு ஊர் தொழுதால் பாதுகாப்பில் இருக்கும் ஒரு சமூகம் தொழுதால் அந்த சமூகம் யாருடைய பாதுகாப்பில் இருக்கும் தூதர் சொன்னார்கள் அந்த ஹதீசை முடிக்கும் போது அல்லாஹின் பாதுகாப்பில் இருப்பவர்களை எவரும் எந்த தீங்கை கொண்டு நெருங்க முடியாது என்று

அல்லாஹ பாதுகாப்பால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி அளித்தால் அந்த வெற்றியை யாரால் மிகைக்க முடியும் குரான் கேட்கிறது மிகவும் சொன்னார்கள் யார் தொழுகையை பாதுகாப்பாரோ அவர் நாளை மறுமையில் வெளிச்சத்தோடு அல்லாஹ்வின் உதவியோடு சாட்சியோடு வெற்றியோடு வருவார் யார் தொழுகையை பாதுகாக்கவில்லையோ அவர் தொழாதவர்கள் அல்ல தொழுகையை மறந்து வாழ்பவர்கள் அல்ல தொழுகையை விடுபவர்கள் அல்ல தொழுகையை பாதுகாப்பவர்கள் நேரம் தவறாமல் தொழுபவர்கள் யார் நேரம் தவறாமல் தொழுதார்களோ அவர்கள் நாளை மறுமையில் வெற்றியாளர்கள் நேரம் தவறி தொழுகையை பாதுகாக்காமல் தொழக்கூடியவர்கள் ரசூனுடைய வார்த்தை நாளை மறுமையில் வெற்றி அடைய மாட்டார்கள்

இவர்களோடு தொழுகையை பாதுகாக்காதவன் எழுப்பப்படுவான் என்றால் தொழுகையை பாதுகாக்காத நான் யார் தொழுகையை பாதுகாக்காதவர்கள் எல்லோரும் யார் உடையின் அடிப்படையில் அல்லது எந்த எந்த அறிஞர்களை எல்லாம் பெரும் அறிஞர்களாக இந்த சமூகம் போற்றுவோ மம்ஷாபி அபு ஹனீஃபா

உடைய ஒரு முஸ்லீம் பெண் கிடையாது அப்படி தொழுகையை ஏவியும் அவன் தொழவில்லை என்றால் அவனை அழைத்த நிமிடம் அந்த பெண் துறக்க வேண்டும் அவன் முஸ்லிம் அல்ல தொழுகை இல்லாமல் ஒருவர் மறுநித்தால் அவரை முஸ்லிம்களுடைய கபருஸ்தானில் அடக்கம் செய்யக்கூடாது முஸ்லிம்கள் தங்களுடைய சொத்தை பங்கு வைக்க கூடாது பின்பற்ற முடியுமா தொழுகை எல்லாம் இன்று தொழுகையை விடுவதெல்லாம் என்ன குற்றம் என்ன குற்றம் ஒரு ஐ பி எல் மேட்சை பார்ப்பதற்காக தொழுகையை விடக்கூடிய முஸ்லிம் மாணிவர்கள் எத்தனை பேர் இங்கே சினிமா தேட்டர்களில் மகரவுடைய வக்தில் இஷாவுடைய வக்தில் உட்கார்ந்து தொழுகையை விடக்கூடிய வாலிபர்கள் எத்தனை பேர் அதை விட மோசம் திருமணம் ஒரு அழிவாதா பின்னால் வருகிறேன் அந்த திருமண சபை என்றாலே தொழுகை கிடையாது முஸ்லிம்களுக்கு பயணம் என்றால் தொழுகை கிடையாது குடும்ப நிகழ்ச்சி என்றால் தொழுகை கிடையாது என்ன இதெல்லாம் என்ன சமூகம் இதெல்லாம் அவர்களுடைய நபித்தோர்களுடைய முதல் அடையாளமாக குர்ஆன் சொல்லக்கூடிய அடையாளம் அவர்களுடைய நெற்றியை பார்த்தால் சுஜூதுடைய அடையாளங்களை பார்ப்பீர்கள்